Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமகவில் இந்த தலைவர் பதவி அப்பா மகனுக்கிடையே போயிட்டு இருக்கிறதுல பொருளாளர் thilakabama அன்புமணியை சப்போர்ட் பண்ணி ramdoss எடுத்த முடிவு தவறு அப்படின்னு விமர்சித்திருந்தாங்க. அது 2 நாட்களுக்கு பின்ன இன்னைக்கு வந்து அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் வடிவேலு ramdoss க்கு ஆதரவாக thilakabamaவை விமர்சித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இப்படி 2 பேருக்குமான சண்டை கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டத்தில் போய் நின்று இன்னும் நீடிக்குமா இந்த சண்டை சச்சரவு?
எனக்கு தெரிஞ்சு இது முடிந்து விட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்டமைப்பு இப்படி இரண்டு பட்டு நின்றால் அந்த கட்சியுடைய பலகீனம் மிக மோசமாக போய் முடியும். காரணம், இந்த கட்சி பலவீனம் அடைந்தால் யாருக்கு லாபம்? நீங்கள் அதிமுக திமுகவுக்கு பிறகு வட மாவட்டத்தில் டெல்டாவில் மேற்கு மண்டலத்தில் வலிமையாக இருக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சி பலவீனம் அடைந்தால் vijay கட்சிக்கு லாபம், சீமான் கட்சிக்கு லாபம், அல்லது அதிமுக திமுக கொஞ்சம் கொஞ்சம் பிரிவாங்க. இப்போ ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அதாவது இந்த கட்சியில் நிறுவனர் ஒருத்தர், தலைவர் ஒருத்தர், பொதுச்செயலாளர் ஒருத்தர் அப்படி பிரிந்து சண்டை போட்டால் இதில் யாராவது ஒருத்தர் பக்கம் நின்று கட்சியை வந்து சரி பண்ணிடலாம். ஆனால் இந்த கட்சியினுடைய நிறுவனர் அப்பா, இந்த கட்சியின் தலைவராக இருந்து கொண்டிருப்பவர் anbumaniramdoss மகன். அப்பா மகன் சண்டையில் யார் பக்கம் போய் நிற்கிறது? யார் பக்கம் நின்னாலும் சிக்கல் அதிகம். ஆனால் thilakabama பொருளாளர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு அறிக்கை விடுறார். எல்லாமே அன்பு தானே, அவரால் தானே கட்சி தூக்கி நிறுத்தப்படுகிறது ஒரு அறிக்கை விடுறார். அதுக்கு இன்றைக்கு பொதுச் செயலர் வடிவேல் ராவணன் விட்ட அறிக்கை இருக்க, கண்டிப்பாக ramdoss சொல்லி தான் விட்டுருப்பார், இல்லைன்னு சொல்ல. நோய் கிருமி அவராகவே வெளியேறுவது நல்லது, அரை வேக்காடு இப்படிலாம் சொல்கிறாருன்னா கண்டிப்பாக கட்சியில் ஒரு செங்குத்தான பிளவை நோக்கி போகிறதா என்ற அச்சம் தொண்டர்களுக்கு வரும். ஒன்று. ரெண்டாவது, இந்த அப்பா மகன் சண்டையில் யாரை திருப்திப்படுத்த வேண்டும், யாரை திருப்திப்படுத்தக்கூடாது என்பதில் ஒரு படி மேலே நின்று யோசிக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் GK மணி, சேலம் அருள், பாமக வக்கீல் பாலு, இன்னும் யாரெல்லாம் போய் சொன்னாலும் அவர் நான் எடுத்த முடிவை மாற்ற மாட்டேன்னு அப்பா. இவர் கேட்டால் அவர் தான் தலைவரா, அவருக்கு அங்கீகாரம் இருக்கா, போக சொல்லுங்க அவரை, நான் தான் அங்கீகாரம் பெற்ற தலைவர், மாவட்ட செயலாளரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தலைவராகி அதை தேர்தல் கமிஷன் அங்கீகரித்திருக்கிறது. அவருக்கு அந்த மாதிரி இருக்கா? அவர் நிறுவனர் அறிவிக்கல என்ன ஒன்றா, அவருடைய ஆசையை நிறைவேற்றுவேன், அவ்வளோதான், விட்டு போங்க. ஒரு வாரம் டைம், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அவர் தனது முடிவை மாற்றிக்கொள்ளாவிட்டால் நான் எனது சுயரூபத்தை காட்டுவேன்னு சொல்லி மிரட்டி அமிச்சிட்டார். நீங்கள் வந்து பேரனுக்கு பதவி கொடுங்க, யாருக்கு வேணா பதவி கொடுங்க, நான் யாருன்னு காட்டுறேங்கிறார். அன்புமணிக்கு அவருடைய மனைவி மட்டும்தான் சப்போர்ட்டு குடும்பத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா ramdoss உடைய மனைவி அவங்களும் இவ்வளோ நாள் வந்து மகனை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியல, திடீர்னு மகள் வயிற்று பேரனுக்கு கூட பதவி தருவதற்கு மகனே தடையாக இருக்கிறானே அப்படின்ற கோபம் அந்த அம்மாவுக்கு. ஸோ டாக்டர் ramdoss, அவருடைய மனைவி, 2 மகள்கள் மற்றும் உறவினர்கள் எல்லோரும் வந்து அப்பாவை நீங்கள் திருப்திப்படுத்தணும், இவரை போய் கன்வின்ஸ் பண்ணால் முடியாதுங்கிறார். கண்டிப்பான ஒரு திடமான முடிவை அவர் எடுத்து விட்டார். யார்? டாக்டர் அன்புமணி ramdoss. அப்பாவா நானா பார்த்துக்கலாம். ஏனென்றால் இந்த ஒரு 6-7 வருடமாக அந்த கட்சியில் எல்லா பதவிகளையும் போட்டது அன்புமணி. அவருக்கு என்னன்னா, அவருக்கு இடையில நம்ம ஒரு தடவை பேசணும். தன்னுடைய பயண திட்டத்தை அவர் விரும்புவதில்லை, தனது பேட்டியை அவர் விரும்புவதில்லை, அவர் எங்கேயுமே வரக்கூடாது, வீட்டிலே இருக்க வேண்டும் என்று அன்புமணி விரும்புகிறார். அது ராமதாஸுக்கு பிடிக்கல. அதாவது வேற யாராவது மதிக்கலனா கூட பரவாயில்ல, கட்சியில் நான் பெத்த மகனே என்னை மதிக்கலையன்ற அதோட விளைவு தான். அதை விட முக்கியமானது வந்து பாஜக பக்கம் போகணுன்ற அன்புமணியோட துடிப்பு. ஏற்கனவே அதிமுகவுடன் போக வேண்டும் சொல்லி நாடாளுமன்றத்தில் முடிவெடுத்த போது தன்னை மீறி பாஜக ஆட்களை வர வைத்து பேசி கன்வின்ஸ் பண்ணிலாம் ஒத்துக்க வச்சார். அப்போ கூட வந்து அவர் அரை மனசோட ஒத்துக்கொண்டார். யாரு? ramdoss. இப்படிப்பட்ட சூழலில் மீண்டும் ஒருவரை பாஜகவுடன் முதலில் கை கோர்த்து விட்டார் ரொம்ப கஷ்டம். நமக்கு பிரைமரி பார்ட்னர் admk, நமக்கு முதல் கூட்டணி ஒப்பந்ததாரர் அதிமுக. அதிமுக போவோம். அதிமுக எங்க போனாலும் நம்ம போகலாம். பாஜக பக்கம் போனாலும் போகலாம், vijay பக்கம் போனாலும் போகலாம், தனியாக நின்னாலும் நிற்கலாம். ஆனால் நமக்கு தேவை அதிமுக என்பதில் விடாப்பிடியாக இருக்கிறார். ஆனால் அன்புமணி தான் அவர் கொஞ்சம் ரொம்ப அப்பாவும் இப்படி இருந்தவர் தான். எந்த பக்கம் கூட்டணி ramdoss போகிறார் என்பது யாருக்குமே தெரியாது. அந்த கட்சியுடைய அவங்களே கேள்வி பண்ணுவாங்களே, கடைசி நாள் 7 நாளைக்கு முன்னாடி கூட முடிவெடுப்பாருவாங்களே, அந்த மாதிரி இப்போ அன்புமணி மாறுறார். அதுதான் அவருக்கு பிடிக்கல. அதனால் இந்த சண்டை நாளுக்கு நாள் வலுத்தால் சித்ரா பௌர்ணமி, அந்த சித்திரை நிலவு பெருவிழா அதுவே சிக்கலாயிடும். நடத்தலாம். ஆனால் இதில் முக்கியமான விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்கள் இந்த சண்டையை ஓரம் கட்டிட்டு அந்த மாநாட்டுக்கு வருகிற தொண்டர்கள் சண்டை போடாமல் மகாபலிபுரம், அந்த ECR, Villupuram இந்த பகுதியெல்லாம் ஏற்கனவே ஒரு தடவை சண்டை வந்து தான் பெரிய நிறுத்தினாங்க. அந்த ஒரு இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியில் இந்த கார்கள் போகும்போது தகராறாகி, கடையில் தகராறாகி பெரிய சண்டையாகி போச்சு. அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அமைதியாக நடத்தி கட்சிக்குள் அமைதியாக இருக்கிற அளவுக்கு அன்புமணி முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை.
இல்லை, இப்போ இந்த அப்பா மகனுக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டையை கட்சியில் இருக்க நிர்வாகிகளால் தீர்க்க முடியாது. ஏன்னா யார் பக்கம் நிற்கிறதுல சிக்கல் இருக்குதுன்னீங்க. இப்போ பாஜகவின் பக்கம் அன்புமணி இருக்கிறார் அப்படின்னும் போது பாஜகவின் தூதர்கள் யாராவது இல்லை பாஜகவே நேரடியாக இந்த சமரச முயற்சிக்கோ இல்லை யாரையாவது ஒருத்தரை கையில் எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ளேயோ போகுமா? ஏன்னா saidaiduraisamy ராமதாஸை சந்தித்து பேசிவிட்டு வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவர் என்ன பேசினார், சமரசத்திற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டாரா அப்படின்ற கேள்வி இல்லாமல் இருக்குது இல்லை.
saidaiduraisamy டாக்டர் ராமதாஸை பார்த்தது இந்த அவங்க கட்சி ஒற்றுமைக்காகலாம் இல்லை. அவர் நடத்துகிற மனிதநேய பயிற்சி மையத்தில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தாலுக்காவை சேர்ந்த வாழைக்கொள்ளை கிராமத்தைச் சேர்ந்த கதிர் செல்வி என்ற அந்த பெண் தான் குரூப் 1 தேர்வில் ஒரு முதலிடம் தமிழ்நாட்டில். அதற்காக டாக்டர் ramdoss வந்து saidaiduraisamy கூப்பிட்டு, உங்கள் பயிற்சி மையத்தில் பயின்ற எங்களுடைய மாணவி, அந்த சமுதாய மாணவி அந்தம்மா, அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை இப்படி படிக்க வைத்து முதலிடத்தில் நீங்கள் கொண்டு வந்ததற்கு நன்றி சொல்லிட்டு உங்களோட ஒரு காலை சிற்றுண்டி சாப்பிடணும், அதுக்காக என் வீட்டுக்கு வரணும், அதுக்காக தான் தைலாபுரத்துக்கு போனார். நம்ம மக்களை மீடியாவில் வந்து ஏதோ குடும்பத்தை ஒற்றுமைப்படுத்துவதற்காக போனார்னு கிளப்பி விட்டாங்க. அப்படி இல்லை.
அது தோற்றம் ஏன் வெளிப்பட்டதுன்னா, அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால்தான் அதிமுகவுக்கு நல்லது, 2026 தேர்தலில் அதுதான் வெற்றி பெறும்னு இவர் பேசுனதுனால ஒருவேளை ஒரு அந்த அடிப்படையில் எண்ணத்தில் அதிமுக பக்கம் பாமகவும் வர வேண்டும், ஒருவேளை பாமக அந்த ஒற்றுமைப்பட வேண்டும்ன்றதுல ஏதாவது ஈடுபட்டாரோ அப்படின்ற எண்ணம் வந்திருக்கும்.
சைதை துரைசாமி வந்து பாஜக அதிமுக கூட்டணி வரப்போகிறது என்பது தெரியும். ஆனால் அவருடைய இன்னொரு விஷயம் என்னன்னா, ஓபிஎஸ்ஸையும் sasikala அல்லது டிடிவி உள்ள இணைக்கணும். முக்கியமாக ops, மற்ற ரெண்டு பேர் கூட அவருக்கு வந்து பிரச்சனை தான். அவருக்கு ops இணைக்கணுன்ற கோணத்தில் தான் அவர் அறிக்கை விட்டார். அதாவது இப்படி விஷயம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்ச பிறகு இந்த குறுக்க மறுக்க கல்யாணத்தில் ஓடுவாங்க தெரியுமா, கல்யாணம் நடக்க போகுது, ஆனால் குறுக்க மறுக்க ஓடி ஒருத்தர் ஓடி ஆடி வலிச்சவர் என்னன்னா கல்யாணமே இவரால் தான் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி அது. அப்படிப்பட்ட முயற்சியை தான் saidaiduraisamy எடுத்தார், அப்படி ஒன்றா சொல்லிக்கலாம். ஆனால் ramdoss ஐ சந்தித்தது என்பது அந்த மாணவி விவகாரம் தவிர வேற ஒன்றுமே இல்லை.
அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது தான் வெற்றிக்கான ஒரு கூட்டணியாக இருக்கும். திமுகவை எதிர்த்து வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த கூட்டணியை முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதிமுக vijay வேறு இன்னும் சில கட்சிகள் அப்படின்னாக்க அந்த கூட்டணி வெற்றி பெறாதா? அப்படி இருக்கும் வாய்ப்பை தவிர்த்து விட வேண்டும் என்பதற்காக தான் பாஜக வேகமாக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்ததா? ஏன்னா விஜயோட எண்ணம் என்ன? ஏன்னா அவர் பாஜகவை கூட்டணி அமைத்ததை விமர்சித்து அறிக்கை விடுகிறார். ஆனால் ஏற்கனவே அந்த கூட்டணிக்கான முயற்சி வேலை நடந்து கொண்டிருக்கிறதெல்லாம் இருக்குது. விஜயோடைய எண்ணம் என்ன?
அதாவது vijay வந்து ஒரு தெளிவான பாதையை வகுத்து கொண்டார். என்னுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. ஸோ பாஜகவும் வேண்டாம், திமுகவும் வேண்டாம். அப்போ இருக்கிற ஆப்ஷன் எது? அதிமுக. இருக்கிற ஆப்ஷன் அதிமுகனா அந்த அதிமுகவோட கூட்டணிக்கு ஏற்படுவதற்கு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பது எல்லாருக்கும் தெரியும். அதிமுகவுடைய தலைவர் பொதுச் செயலாளர் பழனிசாமி அதான் விரும்பினார். அந்த பாஜக கூட்டணி ஏற்படாத சூழலில் vijay வந்தால் போதும். 2011 எப்படி அதிமுக தேமுதிக என்ற ஒரு கூட்டணி அமைந்து திமுக வந்து எதிர்கட்சி அந்தஸ்துக்கே வராத அளவுக்கு போன ஒரு சூழல் மாதிரி வரும் என்று ஆசைப்பட்டு வந்தார்கள். இன்னைக்கு கூட பழக்கரப்பையாக கடுமையாக பேசியிருக்கார். 117 117 விஜய்க்கு என்ன கட்டமைப்பு இருக்கு, விஜய்க்கு என்ன தேவை இருக்கு, நீ வந்து தேர்தலே பார்க்காத கட்சி, உனக்கு ஆட்களே இல்லை. யதார்த்தம் அது. 100க்கு 100%, 100க்கு 1000% கூட சொல்லலாம். நீங்கள் 120 மாவட்ட செயலர், 114 மாவட்ட செயலர் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டதாக செய்திகள். அந்த 114 பேரில் வெறும் 14 பேர் தான் கட்சி அலுவலகத்துக்கு வாடகை கொடுக்கிற அளவுக்கு அந்தஸ்து வைத்திருக்கிறார்கள். 1 கோடி ரூபாய் செலவு செய்வதற்கு 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னா அவர் தான் வேட்பாளர் ஆகிறார் ஆல்மோஸ்ட். அப்போ அந்த ஆல்மோஸ்ட் வேட்பாளருக்கு 1 கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டும் என்றால் அதில் 15, 16 இல்லை 20 பேருக்கு மேலே கிடையாதுங்கிறாங்க. இன்னைக்கு திமுக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் சாதாரண தொகுதி ஒரு முதல் முறை நிற்கலாம், ரெண்டாவது முறை நிற்கலாம், அந்த தொகுதிக்கு 10 கோடி செலவாகும் திமுகக்கு. கொஞ்சம் பெட்டர் ஒரு 2 முறை எம்எல்ஏ கொஞ்சம் வசதியாக இருக்காரு, மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா 15-20 கோடி. ஸ்டார் கேட்டகரியில் 40 கோடி செலவு பண்ணுவாங்க. அதற்கு இணையாக அல்லது சற்று குறைந்து அதிமுக செலவு செய்யும். ஸ்டார் கேட்டகரி 40னா இவங்க 30, ஆர்டினரி கொஞ்சம் 10னா அவங்க 15, மீடியம் ரேஞ்சுனா 15னா இவங்க 12, 13 வரும். இந்த லெவலில் இருக்கும்போது 1 கோடி ரூபாய் செலவுக்கே vijay கட்சியில் ஆள் இல்லை. அப்போது நீங்கள் போய் அதிமுகவுடன் கட்டமைப்பு இல்லை, தேர்தலை சந்திக்கலை, நீங்கள் வந்து 117 கொடுங்கன்னு ஆரம்பிச்சிங்கன்னா எடப்பாடின்னு அவ்வளோ மோசமான ஆளா அரசியல்ல விஷயம் தெரியாதவரா? நீங்கள் மாவட்ட செயலர் பட்டியல் போட்டவுடனே அதை எடுத்து ஸ்கிரீனிங் பண்ண கொடுத்துருப்பார். இதில் எத்தனை பேர் தேருவாங்க பாருங்கன்னு இருப்பார். அதில் 10, 15 கூட தேரலைன்னா அவர் ஒரு முடிவுக்கு வந்திருப்பார். இந்த கட்சியோட கூட்டணி வச்சு இவங்களுக்கு சீட்டை கொடுத்து இவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நமக்கு நாக்கு தள்ளிடும்ட்டு பாஜக பக்கம் போக முடிவு எடுத்திருக்கலாம். பாஜக போவதற்கு மிரட்டல் என்பதெல்லாம் வேறு. உண்மையிலே ஒரு 40, 30ன்னு சொல்லி ஏதோ ஒரு நம்பர் வாங்கிட்டு vijay இருந்திருக்கணும். ஏன்னா அதிமுக தான் உங்களுக்கு ஒரே ஆப்ஷன், பாஜக முடியாது, திமுக வேண்டாம். இதை விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய சுற்றி இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவர்ஜுனை வச்சுக்கொண்டு தப்பாக முடிவெடுத்து சிக்கிட்டீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு சிந்தனை நீங்கள் ஒரு 10 பேரை கூப்பிட்டு பேசியிருக்கணும். உங்களுக்கான ஒரு முடிவை நீங்கள் ஒரு 10 பேரை கூப்பிட்டு எடுத்திருக்கணும். உங்களுக்கு சிந்தனையும் இல்லை, முடிவு எடுவதற்கும் ஆட்கள் இல்லை. கடைசியில் இப்போ என்ன ஏங்குகிறார்? பாஜக அதிமுக கூட்டணி வந்து விட்டது, நம்மை அழைக்கவில்லையே, நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம ஆட்களை எப்படி காப்பாற்ற போகிறோம்? இப்போ கூட என்ன டிஸ்கஸ் பண்ணுறாரா, இந்த நேரத்தில் அழைத்தால் கூட போயிடலாம் எங்கள் அதிமுகவுக்கு, பாஜக இருக்குதுன்னு கேட்கலாம். பாஜக பற்றி அவர் கவலைப்படல. எடப்பாடி என்னை அரவணைத்துக் கொள்ள மாட்டாரா, என்னை தாளாட்ட மாட்டாரான்னு ஏங்குகிறார். அந்த அளவுக்கு தான் இருக்கார்.
இல்லை, ஒருவேளை அப்போ vijay இப்படி யோசிப்பாரோ, பாஜக தங்களுடைய கூட்டணிகளில் அதிமுகவுக்கு ஆகாத ஓபிஎஸ்ஐ டிடிவியை எங்கள் கூட்டணி அப்படின்னு பாஜக வச்சிருக்கு, அது நயினார் நாகேந்திரன் இன்றைக்கும் அது சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நாங்கள் பாஜக எதிரி தாங்க, நாங்கள் உங்கள் கூட கூட்டணி வர, நீங்கள் அப்படி சொல்லுங்க அப்படின்னு ஒருவேளை vijay அதிமுக கூட வரலாமா?
அப்போது நீங்கள் எதிர்பார்க்கும் போது வந்தால் அது வேற டீல். அதை எடப்பாடி எதிர்பார்க்கும் போது அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்தால் அது வேற டீல். இப்போ நீங்கள் ஓடி வரீங்கன்னா எடப்பாடி லேசுப்பட்ட மனிதர் அல்ல, அவர் கொடுக்குற நம்பரு. அப்போ ஓபிஎஸும் டிடிவியும் பாஜக ஏற்றுக்கொள்கிறது எங்களுக்கு பிடிக்கல, அதிமுகக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, ஆனால் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், உங்ககிட்ட சீட்டு கொடுத்துறோன்னு டிடிவி ஓபிஎஸ் நீங்கள் பார்த்து கொடுங்கன்னு சொல்லாங்க. அந்த லெவல்லே vijay இருப்பார். 6 சீட்டு 7 சீட்டுக்கு டிடிவி, ஓபிஎஸ்க்கு 2 சீட்டு அப்போ ஒத்துப்பாங்க. அவர் ஒத்துப்பாரா vijay? 6 சீட்டுக்கு 10 சீட்டுக்கும். அப்போ என்ன பண்ணுவார் தெரியுமா? தம்பி உங்கள் கேண்டிடேட் லிஸ்ட்டு கொடுங்க, உங்கள் தொகுதி பார்த்துக்கிறேன், உங்கள் தொகுதி நீங்கள் ஜெயிக்க போகிற 5 தொகுதி 6 தொகுதி வாங்கிக்கன்னு சொன்னால் vijay ஒத்துப்பார? அதனால் முதல்லயே ஒரு தெளிவான திட்டமிடல் பேச்சுவார்த்தை தொடர்ந்து இருக்க வேண்டும். உங்கள் கூட்டணியோட வரோம், நம்ம பொறுமையாக போகலான்னு பேசி ஒரு சந்திப்பு நடத்திருக்கணும். திடீர்னு போய் எடப்பாடி வாழ்த்து சொல்லியிருக்கணும், சேலத்தில் போய் பார்த்துருக்கணும், அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கணும்.
ஆனால் இந்த கூட்டணி அமைந்த உடனே ரொம்ப வேகமான ஒரு அறிக்கையாக இருந்தது vijay. இது வழக்கமான எல்லா அறிக்கையுமே கொஞ்சம் தாமதம் ஏற்படும்.
பாஜக கடுமையான அறிக்கை என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட்டதை திமுக கண்டு அதிர்ந்ததோ பயந்ததோ இல்லை, அதை விட அதிகமாக அதிர்வும் பயமும் யாருக்கு வந்தாங்கன்னா vijay தான். ஏன்னா இவர் தான் விட்டாங்கல்ல. ரெண்டாவது, சினிமா ஒரு குதிரை, இன்னொரு குதிரையில் அரசியல், ரெண்டு ரெட்டை குதிரை சவாரி சரியாக வராது. முதல் கோணலே சறுக்கிட்டார் யார்? vijay. அதனால் இதுக்கு மேலே வந்து என்னை ஏற்றுக்கொள்வாரா, அவர் வந்து அரவணைத்துக் கொள்வாரான்னு ஏங்குவதெல்லாம் வந்து vijayக்கு மைனஸ் தான். என்னென்னா இந்த கூட்டணியில் சீமான் வருவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நீங்கள் பாஜக கடுமை அறிக்கை விட்டீங்க, ஒருவேளை அதை கூட நாளைக்கு மாற்றிக்கலாம். இப்போ சீமான் திட்டாத திட்டா பாஜகவை, அவர் திட்டின மாதிரி வேறு யாருமே திட்டிருக்க முடியாது பாஜக. அவர் பாஜக அதிமுக அணியில் இணைந்து விட்டால் vijayக்கும் சாத்தியம் இருக்கிறது. கொடுக்கிற தொகுதிகளை வாங்கி கொண்டு திமுக வீழ்த்த வேண்டும் என்று எல்லோரும் ஓரணியில் திரளுவோம் அப்படின்னு எல்லாம் கையை தூக்கிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஆளுநர் இந்த உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இந்த சர்ச்சையை இன்னும் ஓயில, அவருக்கு எதிரான ஒரு கருத்துக்கள் விமர்சனம் இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் கல்லூரியில் போய் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு முழக்கமிட வச்சிருக்கிறாரு. அது ஒரு பெரிய சர்ச்சையை உண்டாக்கி இருக்குது சார்.
ஜெய் ஸ்ரீராம்னு கவர்னர் கோஷம் போடுறது இருக்குல்ல, அது பக்கா டகால்டி கோஷம். சுப்ரீம் கோர்ட்டில் உங்களுக்கு எதிராக கொடுத்த தீர்ப்பு இருக்குல்ல, அதுக்கு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு நீங்கள் ஒரு மாதம் வெளியே வராமல் இருந்திருக்கணும். உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்து கொள்வது போல் இருந்தது நல்லா இருந்திருக்கும். சரி, பரவாயில்ல. மதுரை தியாகராயர் பொறியியல் கல்லூரியில் நடக்கிற கம்பன் பரிசளிப்பு விழா, அதுக்கு போகிறீங்க. என்னன்னா kambar குறித்து பேச்சு போட்டியில் பரிசு பெற்றவர்களுக்கு பரிசு கொடுக்கிற விழா. சரி, அதுக்கு போய் அந்த நிகழ்ச்சியில் பரிசு கொடுத்துட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் 3 முறை கோஷம் போடுறாரு. அதாவது kambar என்பவர் கம்பராமாயணத்தை பற்றி எழுதியிருக்கிறார், ராமரை பற்றி எழுதியதுதான், தப்பு கிடையாது. ஆனால் அதற்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா கம்பன் கழகம் என்பது தமிழ்நாடு முழுவதும் நடந்து வருகிற ஒரு இலக்கிய கழகம், புதுக்கோட்டை, காரைக்குடி, மதுரை, சென்னைன்னு பல ஊரில் கம்பன் கழகம் செயல்பட்டு வருகிறது. அது முழுக்க முழுக்க ஒரு இலக்கிய அம்சம் பொருந்திய ஒரு பேச்சு போட்டி, ஒரு கவிதை போட்டி அல்லது ஒரு இலக்கிய சொற்பொழிவு, அப்படிதான் பார்க்கணும். ஆனால் அதுக்கு வந்து ஜெய் ஸ்ரீராம சம்பந்தப்படுத்தி ஒரு மதத்தோடு சம்பந்தப்படுத்துகிற அளவுக்கு கம்பன் கழகம் இங்கு இல்லை. ஆனால் இவர் நினச்சிக்கிட்டார், ராமரை பற்றி தானே கம்பன் எழுதினார். அப்படி பார்த்தா திராவிட ஆட்சியில் தான் கம்பன் மணிமண்டபம், கம்பருக்கு விழா இப்படிதான் எடுத்திருக்கிறார்கள். அது வந்து வந்து இந்த ராமரை பற்றி பாடியதற்காக அல்ல, தமிழை இலக்கிய செறி உள்ள, இலக்கிய செழுமை உள்ள ஒரு மொழி எப்படி வந்து கம்பன் தமிழை ஆண்டிருக்கிறான் அந்த கோணத்தில் தான் பார்த்து திராவிடர்கள், திராவிட கட்சிகள்லாம் கம்பரை போற்றி புகழ்ந்து பாராட்டி பேசி வருகிறார்கள் மேடைக்கு மேடை. இவர் ஏதோ புதுசாக வந்து ராமருக்கும் கம்பருக்கும் சம்பந்தம் அப்படின்றார். அப்படி பார்த்தா சீரா புராணத்தை எழுதி ஒரு omarupulavar, ஒரு இஸ்லாமிய ஜனாதிபதினு வச்சுங்க, சீரா புராணத்தை பாடிட்டு அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லுவாரா? சொல்லுங்க பார்ப்போம், அது சரியா இருக்குமா? நீங்கள் சொன்ன அதே கல்லூரி நிகழ்ச்சியில், தியாகராய பொறியியல் கல்லூரியில் அங்கு படிக்கிற மாணவர்கள் இஸ்லாமிய மாணவர்கள் இருப்பார்கள், கிறிஸ்துவ மாணவர்கள் இருப்பார்கள், அல்லது எந்த மதத்தையும் சாராத ஒரு நாத்திகராக கூட இருக்கலாம். நீங்கள் உங்கள் கவர்னர் சொன்னது திருப்பி சொல்லணும், அதுதான் உங்களுக்கு மரியாதை. யாராவது ஒருத்தர் ஜெய் ஸ்ரீராம் கோயில் வேற கோஷம் போட்டுருந்தா உங்களுக்கு எவ்வளோ அசிங்கம். டகால்டி கோஷம். அதாவது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்து அடிபட்ட பிறகும் நான் வந்து இந்த திசை திருப்புறேன் அல்லது வேறு ஏதோ ஒரு கோணத்தில் அரசியல் செய்கிறேன் அப்படின்னு பண்ணுறார். உண்மையிலே தமிழ் புத்தாண்டு அன்று அவர் போன வருஷம் கூட ஒரு 1000 2000 பேர் கூப்பிட்டு டீ பார்ட்டி கொடுத்தார். இந்த வருஷம் 200 பேர் கூட கூப்பிடல டீ பார்ட்டிக்கு. உங்களுக்கு சோகம் அப்பி கிடக்கிறது. உங்கள் மனதில் வந்து நீங்கள் செய்த அந்த குற்றத்திற்காக நீங்கள் கூனி குறுகி போக வேண்டிய கட்டாயம் அது. அதை விட்டுட்டு போய் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு? உங்களுக்கு அதிகாரமே கிடையாது, ஸ்பெஷல் அதிகாரம் சொல்லி ஏமாத்துறீங்கன்னு. நீங்க ஒரு ஏமாற்று பேர்வழின்னு சொல்லி நேர்மை இல்லாதவர்னா என்ன அர்த்தம்? இல்லீகல் பர்சன் என்ன அர்த்தம்? சட்ட அங்கீகாரம் பெற்ற ஒரு நபரை இல்லீகல் என்று சொன்னால் நேர்மையற்ற நபர் என்று அர்த்தம். நீங்க கம்பன் விழாக்கு போனதும் தப்பு, அந்த விழாவில் போய் ஜெய் ஸ்ரீராம் சொன்னதும் தப்பு, அதை விட இங்கு சென்னையில் இருக்கிறதே தப்பு. நியாயப்படி குறைந்தபட்சம் சட்டம் படித்தவர், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நீங்க படிக்காத வந்து ஒரு அரசியல்வாதி இருந்து கவர்னர் தான் பரவாயில்ல, சட்டம் படித்த ஒருத்தருக்கு அரசியலமைப்பு சட்டம் தெரியல. குறைந்தபட்சம் பிஏ பாலிடிக்ஸ் படிச்சுட்டு அவன் டிகிரியில் ஃபெயில் ஆயிருந்தா கூட அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்ச ஒரு டிகிரி படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவனுக்கு தெரியும். தமிழக சட்டமன்றம்ல எந்த சட்டமன்றம் இயற்றி அனுப்புகிற மசோதாக்கு முதல் முறை நிறுத்தி வைக்கலாம், இரண்டாவது முறை நிறைவேற்றி வைத்து அனுப்பிவிட்டால் அது வந்து சட்டமாகிவிடும். இந்த சட்டத்தை கூட தெரியாத ஒருவர், ஒரு ஆளுநர், நான் தான் வந்து அத்தாரிட்டின்னு சொல்லி தெரியுது இருக்குல்ல, உண்மையிலே அவர் வந்து அந்த உணவு சாப்பிடுகிற ஒவ்வொரு நேரத்திலும், இந்த தமிழ்நாட்டிலும் தண்ணீர் குடிக்கிற ஒவ்வொரு நேரத்திலும் வெட்கி தலை குனிய வேண்டும். இல்லை என்றால் ராஜினாமா செய்துவிட்டு ஓடணும்.
நன்றி சார்.
நன்றி.